எங்க ஏ
ஹாஸ்பிட்டல் தான். என்னது அர்ச்சனா பார்க்கவோ இல்லாட்டி பிளட் கொடுக்கவோ?
பிளட் கொடுக்க சொல்லி போட்டு நட வா.
ஆ சரி வா.
மான் பின்பக்கம் போறீல்ல, முன்பக்கத்தால் போகணும். வாங்க,
பழகிட்டு இல்லாது.
எல்லாத்துக்கும் பின்பக்கம் ஏறி பார்த்தா என்னண்டு வாங்க. என்ன மாதிரி எங்க என்ன எல்லாரும் கொடுக்கலாமோ?
அங்கே நேரம் நேரம் எல்லாரும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஐம்பது கிலோக்கு மேலேன்னா ஓகே.
என்ன மாதிரி
மற்றது
புரியல. நான் ஒரு ஐம்பத்தஞ்சு நான் கொடுக்கலாம். என்ன மாதிரி விரதங்கள் கிரதங்கள் இருந்தா
ஓ மைனஸ் தான் இப்போ தட்டுப்பாடம். அதுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தா ஓகே.
அது அந்த அளவுக்கு நாங்கள் வசதி இல்லை.
ஆ பிளட் இப்போ தட்டுப்பாடு இல்லை.
எங்கடா
இங்கே இங்கே பதிகிறாங்களா?
தம்பி வாங்க, ரத்தானு தான் வந்தேன்.
ஓ அதான் தான் தான்
இந்த ஃபோன் முதல் ரப்புங்க, பிடிங்க ஃபோன் பிடிங்க. என்ன பிடிங்க, இந்தாங்க பேனு பேனு.
இருபது நிமிஷம் பேப்பரோ
ஓ பத்து நிமிஷத்தில் ரப்பினா சரி, உங்கள் டாக்டர்கிட்ட கொடுத்தா சரியா?
பத்து எம்சிக்கு தானே?
தம்பி வாங்க, இந்த ரத்தானத்துக்கு நான் ஃபோன் ஃபோன் பிடிங்க, ரப்புங்க.
வாங்க இங்கே அடுத்து. ஆ
ஓகே, இது இருங்க இருங்க தம்பி இருங்க, கால் நோ இருங்க, இருந்து ரப்புங்க.
ஓ
பேனை அவர்கிட்ட ரவிராஜ்கிட்ட இது கொடுத்தேன்.
என்ன
ரப்புங்க பேன்.
இதற்கு முன் ரத்தானம் கொடுத்தீர்களா?
என்ன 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 பேனு ரப்புங்க, ரப்புங்க, வாய்ச்சி வாய்ச்சி ரப்புங்க.
இதற்கு முன் ரத்தானம் செய்தீர்களா?
அதுக்கா கொடுத்து அப்போ
ஓமம்.
அடுத்தது ஆமனின் எத்தனை தடவைகள் இந்த ரத்த தானத்தை செஞ்சிருக்கீங்க?
ரேட் ஞாபகம் வரும் உனக்கு? ரேட்
டேட்டுகள் ஞாபகம் இல்லை.
அடுத்தது கடைசியா எப்ப கொடுத்த நீங்களண்டு தெரியாது.
ரேட் தெரியா அண்ணா?
ஓ
அடுத்தது இதற்கு முன் ரத்தம் கொடுக்க உங்களுக்கு அசௌகரியம் எதுவும் நடந்திருக்கு?
ஓமாண்ணா, மயங்கி விழுந்தாண்ணா.
ஓ மயங்கி ஒருக்கா விழுந்தது.
ஆ சரி, அப்போ அதை அதையும் செக் பண்ணுங்க. அப்படின்னா ஆமன் செக் பண்ணுவோம்.
ம்
ஆமனில் என்ன அந்த நடந்திருக்கு உங்களுக்கு?
அதில் எழுதுறோம் அண்ணா. அதில்
ஓ அதை எழுதுங்க. அடுத்தது இந்த படிவத்தை நீங்க நன்கு வாசிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம்.
உடல்நலம் நன்றாக இருக்கு. அன்றைக்கு நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஓமாம் ஆமாம்.
இன்றைக்கு நல்லா தான் இருக்கிறீங்க.
பார்க்க தெரியுது உங்களுக்கு.
தற்போது ஏதேனும் மருந்துகள் பாவித்துக் கொண்டிருக்கிறீர்களா?
எது இது நோய்கள் எதுவும் சிகிச்சைகள் ஏதாவது பெற்றிருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
ஆமாம்,
இல்லை
இதய நோய் இருக்கா, பக்கவாதம் இருக்கா, சிறுநீரக நோய் இருக்கா, நீரிழிவு நோய் இருக்கா, ஆஸ்மா இருக்கா, வலிப்பு இருக்கா, கல்லீரல் நோய் இருக்கா, புற்றுநோய் இருக்கா? இதுல ஏதாவது ஒரு நோய் இருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை.
பாது பாதுகாக்கிறேன் விட்டுட்டேன்.
புற்றுநோய் இருக்கா? இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க, ஆமண்டா ஆமன் போடுங்க.
ஆ ம்
அடுத்தது உங்களுக்கு ஏதாவது சத்திர சிகிச்சை இப்போ கிட்டடியில் நடைபெற்றிருக்கா?
இல்லை இல்லை.
இல்லையா? ரத்தம் கொடுக்குறதுக்கு முன்பு எதுவும் பாரிய வேலையில் ஏதாவது வாகனங்கள் ஓட்டி இருக்கீங்களா?
ஓ
இல்லை இல்லை, சைக்கிளா
இல்லை இல்லை இல்லை. ம்
நீங்கள் இப்போது கர்ப்பமாக இருக்கின்றீர்களா?
இல்லை.
இல்லை இல்லை, அது
பன்னெண்டு மாத குழந்தைகள்
நீங்கள் நாலு மாசம் இல்ல இல்லையா?
கரைகர் மகளுக்கு இல்லை.
கடந்த ரெண்டு வருஷத்துக்கு கச நோய் தைராய்டு இருக்கா?
இல்லை இல்லை
இல்லை இல்லை இல்லை
பன்னெண்டு மாதத்துக்குள்ள தடுப்பூசி
இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
சிறைக்கு.
வணக்கம். இன்றைக்கு நாங்கள் ஒரு முக்கியமான நிகழ்வில் இருக்கிறோம். தானத்துல சிறந்த தானம் ரத்த தானம்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில பார்த்தோம்னா இன்றைக்கு நாங்கள் கரவெட்டி ஆதார வைத்தியசாலையில ரத்த தான முகாம் கொண்ட இளைஞர்களால மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்குது. வெகு சிறப்பாக போய்கொண்டிருக்கு. கணக்கு இளைஞர்கள்லாம் இதுல கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில இன்றைக்கு நான் நினைக்கிறேன் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்கள் இவ்வளவு நேரத்துக்கும் வந்து விட்டார்கள். பார்ப்போம் எத்தனை பேர் வந்திருக்காங்க. இதை பற்றி நாங்கள் மேலும் ஒவ்வொன்றாக நாங்கள் உங்களோட தொடர்பு கொண்டோம். ஒரு ரத்தானம் கொடுத்த இளைஞனை அவர் அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம் அவருடன். வணக்கம், உங்களோட பேர்?
என் பேர் பாலசுந்தரம் ஜெயந்தன்.
ஆ ஜெயந்தன், வணக்கம்.
சொல்லுங்க.
நீங்கள் ஏன் இந்த ரத்த தானத்துக்கு வரணும்? இந்த ரத்த தானத்தின் முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியுமா?
ஓ, நான் இந்த ரத்த தானத்தை கடந்த ஒரு எட்டு வருஷமா செஞ்சு வரேன்.
எட்டு வருஷமா? நல்ல வணக்கம், நன்றி.
இது என்னுடைய பத்தொன்பதாவது ரத்த தானம் முகாம்.
ஆ
ஏன்னா எனக்கு ரத்தம் கொடுக்கணும்னு சொன்னது இப்போ இந்த நண்பன் ஒரு நாள் ஆக்சிடென்ட் மட்டும் இருந்தது.
ஆ
அப்ப எப்படியோ ரத்தம் வந்து தேவை. அப்ப அப்போக்கே அந்த அவசியம் தெரியும், ஒரு சம்பவம் நடந்தா தெரியும் அப்படி என்ன நடக்கும்னு. அப்ப அதால நான் ரத்த தானம் செய்யணும்னு எனக்கு தோணினது.
ஆ
வீட்டை கொடுக்கணும்னு நான் சொன்னது. அதே மாதிரி நான் கொடுப்பேன். ஏன்னா அது இந்த ஒரு பண்பு, ரத்தம் தான் கொடுக்கணும்.
நல்லது நல்லது.
மற்றது இப்ப எங்களுக்கு சுகர் வருது, ப்ரெஷர் வருது, ஏதாவது ஒரு ரத்தம் வந்து நாங்கள் கொடுக்கலாம் போகலாம். அப்ப நாங்கள் அதுக்கிடையில எங்களால் எவ்வளவு வேணுமோ அதை கொடுத்துருவோம் நாங்கள்.
ஏழு மாதம் கொடுக்கும் கண்டிப்பா
அப்ப இந்த ரத்தம் யாரோ ஒருவனுக்கு ஏதோ ஒரு வகையில உதவும் ஒரு நம்புறேன் நான்.
கட்டாயம்.
அப்ப ஒரு பதினெட்டு தடவை ஒரு ஏதோ ஒரு உயிரை காப்பாத்தினோம்னா வேற மகிழ்ச்சி.
பதினெட்டு தரம் கொடுத்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள்.
ஓ, கொடுத்துருக்கேன்.
ஆஹ் நீங்கள் குறிப்பிட்டீர்கள் உங்களுடைய நண்பர் விபத்திற்குள்ளாகி இறந்திருந்தார், அவர்கள் அவருக்கு மீது ரத்தம் இல்லாதபடியா தான் அப்படி எதுவும்
அப்படி அந்த ரத்தம் அப்போக்கே தேவைப்பட்டது. அதுக்கு பிறகு அவருக்கு வேற வேற ஒரு ரீதியில தான் அவர் இருந்தார்.
ஆ தேவைப்பட்டது. ஆ சரி சரி.
எப்படியோ விபத்து ஒன்று நடக்குமா இருந்தா எங்களுக்கு ஒரு குருதி வெளியேறும்.
ம்
அப்ப கட்டாயம் ரத்தம் தேவை. மற்றது ஆபரேஷன்கள், சத்திர சிகிச்சை, அதுகளுக்கு கட்டாயம் தேவைப்படுது ரத்தம். அப்ப யாழ்ப்பாணத்துல குருதி என்றது ஒரு தேவையா வந்து கொண்டிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இப்ப விபத்துகளும் கூடிக்கொண்டிருக்கு, வாகனங்கள் விபத்துகள் கட்டாயம் கூடி. அப்ப அதால
இப்ப அடிக்கடி ஒரு நாளைக்கு குறைந்த ஒன்றாவது இந்த யாழ்ப்பாண மண்ணில் நடந்து கொண்டிருக்கு.
நான்
நாங்கள் அன்றாடம் ஏதோ ஒரு பத்திரிகைகளோ ஏதோ ஒரு வழியாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கட்டாயம் எங்கள் அந்த குருதியால் தேவை.
தேவை.
நீங்கள் பதினெட்டு தடவை கொடுத்திருக்கிறீர்கள், உண்மைக்கும் அது ஒரு
அதுல நான் இப்ப அஞ்சு தடவை நான் ரத்த தானம் நானே ஒழுங்கு பண்ணி நடத்திருக்கேன். இது கூடி எங்களோட அமைப்பால நடத்துறோம் நாங்கள்.
ஆஹ் ஆஹ் நீங்கள்லாம் அதை நடத்துறீங்களா? நன்றி நன்றி. உங்கள் சேவை இன்னும் தொடரட்டும்.
ஏண்டா அதுக்கு நிறைய பேர் அனுசரணை வழங்குறாங்க. அது அவங்க இதுக்கு வரைக்கும் நாங்கள் நடத்துவோம்.
கண்டிப்பா
மரக்கன்றுகள், இந்த மயிலோக்கள், அதுகள், மற்றது டாக்டர்ஸ் ஆதரவு தரணும், இந்த ஆதரவு வைத்தியசாலையை தந்து உதவி இருக்கணும், அப்படி கணக்கு விஷயங்கள் இருக்கு.
ஆ
எல்லாம் சேர்ந்து மற்றது இடம் போடிய கனவேர் இப்ப கன ரீதியால போதைப் பொருள் கடுமையாகி கொடுக்க இல்லாத நிலையிலையும் இருக்கிறாங்க.
ஆ ம் உண்மைக்கும் நான் அதை ஒன்று நான் குறி முக்கியமாக குறிப்பிட வேண்டும். இவ்வளவு இளைஞர்கள் வந்திருக்கிறார்கள். இவ்வளவு இளைஞர்களை நான் பார்க்கும்போது நான் உடனே யோசித்தது, நான் அதுல ரோட்டால வந்து கொண்டிருந்தேன். அப்பதான் என்னை கூப்பிட்டாவே ரத்தம் கொண்டு கொடுத்துட்டு போங்க. அப்ப நான் அந்த ரத்தத்தை கொடுக்க வேண்டிய வேறத்தான் ஆஹ் இப்படி இவ்வளவு இளைஞர்கள் நிற்கிறார்கள் என்று நானும் கண்டேன். உடனே நினைத்தேன், இவ்வளவு இளைஞர்கள் நிற்கிறார்கள், கட்டாயம் இவர்கள் ஒருவரும் போதைக்கு அடிமையானவர்கள் அல்ல. இந்த வடமராட்சியில கரவெட்டியில இவ்வளவு இளைஞர்கள் போதைக்கு அடிமையானவர்கள் இல்லை என்று நான் நம்பினேன். என்னன்னா ரத்தம் போதைக்கு அடிமையானவர் கொடுக்க இயலாது.
போதை கடுமையானன்றது இப்ப கஞ்சா அது சம்பந்தமான அடித்திருந்தால் இது குறிப்பிட்ட நாளுக்கு அது இந்த ரத்தத்தில் இருக்கும். அப்ப அதால அந்த ரத்தம் எடுத்தாலும் அந்த ரத்தத்தை செக் பண்ணி பார்க்கும்போது அது குடிப்பாங்க. அப்ப அது
இப்ப எப்படியோ ஒரு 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 தடவை பாவித்திருந்தால் அவனுக்கு தெரியும் இதை பற்றி, இந்த விளக்கம் இத்தனை நாளைக்கு இருக்கும், அப்ப நான் ரத்தம் கொடுத்தா பிடிபட்டு போடுவேன் என்று விளக்கம் இருக்கு. ஆனால் இவ்வளவு இளைஞர்கள் நிற்கிறார்கள். அப்போ நான் உடனே நினைத்தேன், கரவெட்டியில் இவ்வளவு இளைஞர்கள் ஒற்றுமையாக
இவ்வளவு இளைஞர்களையும் அவைகள் முன்னிருந்து தான் வந்து எங்களுக்கு தெரியணும்.
ஆஹ்
நாங்கள் கேட்ட உடனே ஓமன் சொல்லி இவ்வளவு முப்பத்தஞ்சு இளைஞர்களுக்கு மேல இப்ப வந்திருக்காங்க, இன்னும் வந்து கொண்டிருக்காங்க. இது ஒரு உண்மையா ஒவ்வொரு ஒரு ஏரியாலையும் செய்யணும். இது ஒரு தேவை, கட்டாயம் தேவை.
கட்டாயம் கட்டாயம்
மற்றது எப்படியோ உறுதியானது கட்டாயம் தேவை உண்டு. அப்படி மாறிக்கொண்டிருக்கு. ஏதோ ஒரு ரீதியில ஏதோ ஒரு ஆளுக்கு தேவை. மற்றது இது கொடுக்குறன்றது ஒரு கொடை. ஏண்டா நூறுக்கு ஐம்பது விதமானது தான் கொடுக்குற டேலண்ட் இருக்கு. ஏனெண்டா ஒன்றில் வருத்தம், வீசிங், குளுசியல் பாவிக்கிறது, உடல் குறைபாடு, இது நிறைய காரணம்.
ஏதோ ஒரு காரணம்
இருபது நோய் ஏதோ இருக்கக்கூடாது கொடுக்குறாரு. அப்ப நாங்கள் அந்த விரத்தை எங்களுக்கு இருந்தால் அதை நாங்கள் அப்படியே பயன்படுத்தத்தான் வேணும்.
வேணும்
அதை பயன்படுத்தாவிட்டா அது அதை நாங்கள் ஒரு வாய்ப்பு உதவி செய்ய கிடைச்சும் அது கிடைக்காம போறோமே தான் நாங்கள் அதை உணர்றோம்.
கிடைக்கா
அப்படி நான் உணர்றேன். அப்படி மெட்டாக்கள் உணர்ந்தால் அது சிறப்பு.
இல்ல இல்ல இன்னும் சிறப்பாக
ஏன்னா இது அப்பதான் இந்த இது ஒரு அடுத்த கட்டம் தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் யாழ்ப்பாண குருதி இதுல குருதி தட்டுப்பாடு போ போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. குருதி தட்டுப்பாடு வருதுன்னு. ஏன்னா அது யாராவது முன்னு வந்து செய்யணும். அடுத்தபடி நிறைய பேர் நிறைய இடங்கள்ல ரத்தம் செய்வாங்க இருந்தால் தட்டுப்பாடை குறைக்கலாம்.
இந்த தட்டுப்பாடுன்றது குறைக்கலாம்.
மற்றது ஒரு தரம் போய் ஹாஸ்பிட்டல்ல தேடியோ இது செஞ்சு ரத்தங்கள் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஏன்டா அவங்க நாளாந்தம் ஒரு பிஸி வாழ்க்கை.
ம்
இப்போ இதுலயே கன பேர் கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க. அப்போ கிரிக்கெட் மேட்சுக்கு போயிடுவாங்க.
ஆ
இது இங்கே அரேஞ்ச் பண்ணோடியே இப்போ வந்துட்டு பக்கம் கொடுத்துட்டு போகலாம். இதே போய் மந்தியா ஆதார வைத்தியசாலையிலையோ பருத்து ஆதார வைத்தியசாலையிலையோ யாழ்ப்பாணத்திலேயோ போய் தேடி கொடுக்குற அளவுக்கு இல்லை அப்படி.
இல்ல படி இல்ல சரி.
அப்ப ஒரு ஏதோ ஒரு இது இருந்தால் உடனடியாக அவங்க வந்து கொடுத்துட்டு போவாங்க. இப்போ அப்படி ஒரு அமைப்பு வந்தால் உடனே இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஆ நீங்கள் தொடர்ச்சியாக இப்ப ஐந்து வருடங்கள் நடத்தி இருக்கிறீர்கள் என்று சொல்கிறீர்கள்.
ம்.
வருடத்தில் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு வருட வருடத்துக்கு ஒரு தடவை நடத்துது.
ஓ இது இது வருடத்துக்கு ஒரு இந்த இதே இடத்துல இது ரெண்டாவது வருடம். இதே இடத்துல இது ரெண்டாவது வருடம்.
ஆ
இதுக்கு முதல் முதல்ல இந்த நண்பன் ஞாபகத்தமா ரெண்டு தடவை நடந்தது. அது இப்போ இந்த குடும்பத்தை எங்களோட படித்த ஒரு நண்பன் அவர் அந்த அதே ஞாபகத்தமா படித்த பாடசாலை நம்ம சேர்ந்து அங்கே நடத்தினாங்க.
ஆ
அப்படி ஒரு வருஷம் வரும். மற்றது வேற இடங்கள் நடக்கிற இடத்துக்குலாம் போய் சேர்ந்து செய்யறது.
ஆ
ரத்த தானம்டா நான் வந்து நான் அங்கேயே நிற்பேன், உதவி செய்யணும், நிற்கணும், காணலாம், காணணும், அப்படித்தான் இருக்கணும்.
ஆ ரத்த தானம் பண்ற இடத்துல நீங்கள் நிற்பீங்க. அப்ப ஜெயந்தனா காணலாம் ரத்த தானத்துல. சந்தோஷம். ஆ அப்படிங்க
ஏதாவது ஒரு உதவி இப்ப ரத்தம் நான் கொடுக்காட்டிலும் சில ரத்தம் வந்து போவேன். ஏன்னா நாலு மாதத்துக்குள்ள கொடுக்கலாம்.
கொடுக்க இயலாது.
அப்ப அந்த இடங்களை போய் நான் நின்று உதவி செய்யறதோ ஏதோ செய்யறது ஏதோ செய்யலாம்.
ஆ பதினெட்டு தடவைகள் கொடுத்திருக்கிறீர்கள். அப்ப உங்களுக்கு அந்த இதுக்குரிய அனைத்து விளக்கங்களும் தெரியும் என்று நான் நம்புகிறேன்.
ம் தெரியும். அனுபவம் இப்ப என்ன என்ன நடக்கும், யாருக்கு எப்படி இருக்கும், மயக்கம் வருதோ, இது ஒரு ஒரு பேருக்கும் ஒரு மாதிரி ஒரு உடல் அமைப்பு.
அனுபவங்கள் பதினெட்டு தடவைகள். ம் ம்
அப்ப அதுல நிறைய அனுபவங்களை காணலாம். நான் இந்த நிறைய அனுபவங்களை கண்டு அது அதால இப்ப உலக காலம் இருக்கு.
இன்றைக்கு நான் பார்த்த வரைக்கும் வெகு சிறப்பாக போய் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எந்தவித குறைகளும் இல்லாமல் உடனே தண்ணிகளை வந்த உடனே தண்ணியை கொடுக்குறீர்கள், ரத்தம் எடுத்த உடனே எடுத்து முடிய ஆக்களுக்கு சிற்றுண்டிகள் மயிலோ அதில் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மைக்கும் ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் ஒன்று நீங்கள் சரியாக அதை செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
இதுக்கு உண்மையா யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலேருந்து தான் இந்த குருதி எடுப்பதற்கு வந்துருக்காங்க. அவர்களும் எங்களுக்கு ஒரு உதவி.
ஆ
அவர்கள் என்ன செய்யணும், என்ன தேவை, தண்ணி கொடுக்கணுமோ, என்ன செய்யணும், யாரை எப்படி கவனிக்கணும், எங்கே இருக்கணும் ரெண்டு இல்லாம வேண்ட அறிவுறுத்தலின் கீழே தான் நாங்கள் செய்யறோம்.
செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. ஆ
அப்ப அதால எங்களுக்கு அது ஒரு ஈஸியான இதாக இருக்கு.
சரி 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 சரி. நன்றி ஜெயந்தன். தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொருவருடைய அனுபவங்களையும், இவ்வளவு இளைஞர்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு இளைஞர்களுடைய இளைஞர்களுடனும் நாம் நமது அவர்களுடைய அனுபவங்கள், இந்த ரத்த தானத்தினுடைய முக்கியத்துவங்களை பற்றி அவர்கள் எவ்வளவு அறிந்திருக்கிறார்கள், எவ்வளவு அவர்களுடைய மனநிலை என்ன எவ்வாறு இருக்கிறது, இந்த ரத்த தானத்தை பற்றிய மனநிலை அவர்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி அவர்களிடமே சற்று கலந்துரையாடுவோம். அன்பரசன் வணக்கம். நீங்கள் இந்த ரத்த தானத்துக்கு இன்றைய இன்றையோட எத்தனை தரம் வந்திருக்கிறீங்க?
நீங்கள் இந்தியாவோட ரெண்டாம் தரம்.
ரெண்டாம் தரம் வந்திருக்கேன். நல்லது. ஆஹ் இந்த ரத்த தானத்தினுடைய முக்கியத்துவம் பற்றி உங்களுக்கு தெரியுமா?
இது என்றா
என்ன காரணத்துக்காக நீங்கள் இன்று வந்திருக்கிறீர்கள்?
ரத்தம் கொடுத்தா நல்லது தான்,
நல்ல என்று சொல்றீங்க. ஆஹ் உங்களுக்கு நல்லது, ரத்தம் கொடுத்தால் உங்களுக்கு நல்லது, உங்களால் எந்த ஒருத்தரும் வாழ போகிறான், அதையும் நல்லது.
மற்றவைக்கும் நல்லது.
வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாங்கள் அங்கே அவர்களோடு இணைந்திருப்போம். ஒரு ஆ வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்கள் இதோட எத்தனை ஆதரவு ரத்தம் கொடுக்குறீங்க?
மூன்றாவது
மூன்றாம் தரம். மொத்தம் இந்த பள்ளிக்கூடத்தில் கொடுத்தீங்களா? ஆ சரி. நீங்கள் இப்ப என்ன காரணத்துக்காக ரத்தம் கொடுக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
தானத்தில் சிறந்த ரத்த தானம் என்றால ரத்தத்தை கொடுக்க வந்து
ஆஹ் நல்லது நல்லது. தானத்தில் உண்மையிலே சிறந்ததான ரத்த தானம் தான். ஆஹ் மேலும் இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை. நாங்கள் பல உங்களை போன்ற பல இளைஞர்கள் இன்று நான் இந்த க கரவெட்டியில பார்த்தோம்னா பல பல இளைஞர்கள் இதில் இருக்கின்றார்கள். இளைஞர்களை பார்த்தோன்னே நான் பெரும் சந்தோஷத்துக்கு பட்டேன். ஏனென்றால் அவர்கள் ரத்தம் கொடுக்க வந்திருக்கிறார்கள். எவருமே ரத்தம் கொடுக்கும் எவரும் போதைக்கு அடிமையானவர்கள் இல்லை.
அது சரி.
போதைக்கு அடிமையாகாத இளைஞ ஆகாதவர்கள் மாத்திரம்தான் ரத்தம் கொடுக்கலாம்.
அது உண்மை. ஆ, நூற்றுக்கு இது உண்மை.
ஆஹ் ஆகவே இவ்வளவு இளைஞர்கள் இருக்கின்றார்கள். விளையாட்டுகள் நான் ஜெயந்தனுடன் கலந்துரையாடிய போது அவர் சொல்லியிருந்தார், விளை விளையாடுகின்றார்கள், படிக்கின்றார்கள் அப்படி என்று. ஆம், விளையாட்டும் விளையாட்டு விளையாட்டுகள் கல்விகளுடன் இணைந்திருப்பவர்கள் இந்த போதை அது அப்படியான இதுகளுக்கு செல்ல மாட்டார்கள் என்று ஆஹ் இந்த இளைஞர்களை பார்த்தவுடன் நான் புரிந்து கொண்டேன். ஆஹ் மேலும் ஒவ்வொரு வருடமும் இவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்களா? ஆஹ் உங்களுக்கு தெரியுமா இது எத்தனை தடவை வருஷத்தில் எத்தனை தடவை ரத்தம் கொடுக்கலாம் என்று?
குறைந்தது நாலு மாதம் என்று சொ- சொல்றார்கள்.
கண்டிப்பா.
ஒருத்தர் ஆறு மாதத்துக்கு கொடுக்கணும், ஒருத்தர் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கணும்.
ஆஹ் கண்டிப்பா. ஆஹ் நீங்களும் என்னென்றால் நாலு மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்கலாம் என்றால் இப்படி ஒரு ஒவ்வொரு கேம்புகள் ஒவ்வொரு இப்படி முகாம்கள் நடக்கும் பொழுது நீங்கள் உங்களால் இயலும் என்றால் ஒவ்வொரு நான்கு மாத இன்றைய கொடுத்து விட்டீங்கன்னா நாலு மாதத்துக்கு பிறகு இடம்பெறும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்களும் அதனை ரத்தத்தை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த நபரிடம் இணைந்திருப்போம்.
வணக்கம்.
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 உங்களோட பேர்?
ரோஜா.
ரோஜன். ரோஜன் வணக்கம். என்னென்றால் நீங்கள் இதோட எத்தனை தடவை ரத்தம் கொடுத்து கொண்டிருக்கீங்க?
இல்லை, நான் ரத்தம் கொடுக்க வேலையில பார்த்தோம்.
சரி, ஏன் வந்து நீங்கள் அப்படி என்றா?
இங்க பனிசும் மயிலோவும் குடிக்கணும்டா பாயில வந்து இருந்து குடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஆஹ் சரி, சந்தோஷம். நீங்கள் சோத்துக்காக தான் வந்திருக்கிறீர்கள்.
ஓம் ஓம், எல்லாம் சோத்துக்காகத்தான்.
ஆஹ் சரி சரி சரி. இது ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று என்று நடந்து இருக்கிறது. ரத்த தானம் எவ்வளவு முக்கியம் என்று உங்களுக்கு தெரியுமா?
ஓ, எல்லாரும் முக்கியம் தான் சொல்லினோம்.
அதை சொல்லினோம், அதால தெரியல தெரியல.
ஆனா எனக்கு அது முக்கியம்னு தெரியல தெரியல.
சரி, ஓகே. இவரிடம் கதைத்தை நமக்கு பிரியோசனம் இல்லை போல் தெரிகின்றது. தொடர்ந்து அடுத்த நபருடன் இணைந்திருப்போம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வணக்கம்.
சிந்து வேணுங்க.
சரி, கதை வைக்கப்படுறீங்களே? சரி, ஓகே. சரி, நீங்கள் எங்க இருந்து வாரீங்க? இதை இதை பற்றி வணக்கம். உங்களோட பேர் என்ன? நிசாந்தன். எந்த இடத்துல இருந்து வாரீங்க? திக்கத்துல இருந்து. ஆஹ் திக்கத்துல இருந்து வாரீங்க. கரவெட்டி திக்கம், அங்க எவ்வளவு தூரம் இருக்கு? ஆஹ் என்னென்று உங்களுக்கு இந்த தகவல் கிடைத்தது?
அஞ்சு
ரத்த தானம் புஷ்பாகர் புஷ்பாகர்.
புஷ்பா புஷ்பா
ஆஹ் நீங்கள் இதுக்கு முதல் ரத்தம் கொடுத்திருக்கிறீர்களா?
மூணு பேரை கொடுத்துருக்கேன்.
மூன்று தரம் கொடுத்திருக்கீங்க. நல்லது நல்லது. மூணு தரம் கொடுத்திருக்கிறீர்கள் என்றால் புஷ்பாகர் இன்று உங்களை அழைத்திருக்கின்றார்.
அழைத்தல அழைத்தல.
ஆஹ் ரத்த இந்த ரத்த தானத்தின் முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியுமா?
இந்த ஒரு பிளேட்டை நாளா பிரிக்க போறாங்களா? பிரிச்சு நாலு பேருக்கு கொடுக்குறாங்களா?
ஆஹ் ஒவ்வொரு இது ஒவ்வொரு ஆஹ் அப்படி சொன்னவையா?
ஸோ அப்படியே சொன்னாங்க.
ஆஹ் சரி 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 சரி. நன்றியா.
நன்றி.
ஆஹ் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
உங்களோட பேர்?
மதுசன.
மோசனன். வணக்கம். என்னன்னா ரத்தம் ரத்தம் கொடுத்துருக்கிறீர்கள்?
ஓ, கொடுக்குறேன், ரத்தம் கொடுக்குறேன்.
ஆஹ் கொடுத்துருக்கீங்க. இல்ல அதுல ஒரு அதுல நிரோஜன் என்ற ஒரு ஆள் இருந்தார், அவர் தான் கொடுக்கல என்று சும்மா ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டி இருந்தார்.
ஆ ஆ
அதால நான் உங்களை கேட்டேன். ஆஹ் இதோட எத்தனை அதில் கொடுத்துருக்கிறீர்கள்?
இது ரெண்டாயிரம்.
ரெண்டாவது மாத்திரம் வந்து கொடுத்த நீங்கள் இந்தியா.
ஒரு தரம்.
ஆஹ் கடந்த வருடம் கொடுத்துருக்கீங்க. சிரிக்க தேவையில்லை. இது
சிந்திக்கிறோம்.
வாங்கினா தூக்கி கொண்டு ஓடு.
ஹாய்.
ஓ.